Jai Hind மக்களே, this is Karthik Pillai from The Grey. இன்றைக்கு தமிழக வெற்றி கழகத்துல விஜய் அவர்கள் திருச்சியில அவருடைய பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிருக்காரு. சுற்றுப்பயணம் சொல்லலாம். முத முறையா அவருடைய பிரச்சார வண்டி எடுத்துக்கிட்டு வெளியே வந்திருக்காரு, சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்காரு. இப்ப இந்த சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டதுல ஏற்பட்ட கூட்டங்கள் என்ன, இதுல திரு மு க ஸ்டாலின் கொடுத்த விமர்சனம் என்ன, இப்ப இந்த கூட்டம் எதனால கூடுதுன்னு சொல்றாங்க, விஜய் அவர்களுடைய இந்த கூட்டம் ஓட்டா மாறுமா, டீட்டெயிலா பார்க்க போறோம் இந்த பதிவுல. செப்டம்பர் 13, 2025 திரு விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக முதல் முறையா அவருடைய பிரச்சார வாகனத்தை வெளியே எடுத்துட்டு போய் பிரச்சாரம் பண்றார். ஸோ அவர் என்ன சொல்றாருன்னா, வார வாரம் ஒவ்வொரு சனிக்கிழமை ஒவ்வொரு ஊருக்கு போக போறேன் அப்படிங்கிற மாதிரி அறிவிப்பு வெளியிட்டதா சொல்றாங்க. ஸோ இதன் அடிப்படையில் இன்றைக்கு திருச்சி போயிருக்காரு. திருச்சியில 10:30 மணிக்கு அவரை அவருடைய ஒரே இடத்துக்கு கொண்டு வர சொல்லி அந்த உத்தரவு கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் அங்க இருந்த கூட்டத்தின் காரணமாக 10:30 மணிக்கு வர வேண்டியவர் 4:30 மணிக்கு தான் அந்த ஒரே இடத்துக்கு வந்திருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. டோல்கேட்ல இருந்து நிறைய கூட்டம், ஏகப்பட்ட கூட்டம், மக்கள் வெள்ளம் பயங்கரமா இருந்துச்சு அப்படிங்கிற தகவலும் சொல்றாங்க. நம்ம விஷுவலை பார்த்துருப்போம் மக்களே. இப்போ திரு விஜய் அவர்களுடைய இந்த கூட்டத்தை பார்த்து திரு மு க ஸ்டாலின் அவர்கள் என்ன கமெண்ட் கொடுத்திருக்காரு அப்படிங்கிற அரசியல்ல பேசப்படுதுன்னு பாத்தீங்கன்னா, இது ஒரு பொறுப்பற்ற ரசிகர் கூட்டம் சொல்றாரு. ஏன்னா ரசிகர்கள் கூட்டம் தான் இது பொறுப்பற்று நிகழ்வாங்க, நடந்துப்பாங்க. அதே நீங்க வந்து அரசியல் கூட்டமான நடந்துக்க மாட்டாங்க அப்படிங்கிற ஆங்கிள் சொல்றாரா அப்படிங்கிறதையும் இங்க பார்க்க வேண்டியது இருக்கு. ஆனா ஒரு ஆங்கிள் நம்ம யோசிக்கணும் மக்களை. அதாவது திரு விஜய் அவர்கள் அரசியல வந்ததுக்கு பிறகு இங்க இருக்கக்கூடிய எல்லா அரசியல்வாதிகளும், அது எதிர்கட்சியோ ஆளுங்கட்சியோ யாராக இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு சின்ன நெருடல் இருக்கத்தான் செய்யும். அது ஏன் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது எம்ஜிஆர் வந்து நான் எம்ஜிஆர் மாதிரி அப்படின்னு சொல்லாம விஜய் அவர்கள் வந்து தன்னை எம்ஜிஆர் நினைச்சிட்டு இருக்காரு பாருங்க. அது ஃபர்ஸ்ட் சரியான்றதை ஃபர்ஸ்ட் யோசிச்சு பார்க்கலாம். அதாவது திரு எம்ஜிஆர் அவர்கள் முதல் முதல்ல திமுகல இணையும் பொழுது அவர் சினிமால ஜீரோ, சினிமால வாய்ப்பு தேடுறாரு, சின்ன சின்ன ரோல்ஸ் கிடைச்சிக்கிட்டு இருக்கு. அதுல தன்னை கதாநாயகனா வச்சு படம் பண்ணா திரு கருணாநிதி அவர்கள் வசனம் எழுதுனா நல்லா இருக்கும்னு நினைக்கிறாரு. அப்பையில இருந்தே அவர் திமுக இணைஞ்சிருக்காரு. ஸோ அவருக்கு அரசியல் புதுசு கிடையாது. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம அதை புரிஞ்சுக்கணும். அவர் திரு எம்ஜிஆர் அவர்களுக்கு அரசியல் புதுசு கிடையாது. அவரு அரசியல்ல சினிமால ஹிட் ஆகிறதுக்கு முன்னாடி இருந்தே அரசியல்ல இருக்கார். அரசியல் எல்லாம் பாக்குறாரு, பிரச்சாரத்துக்கு போறாரு. அவர் சினிமால ஒரு ஸ்டார்டம் ஆனதுக்கு திமுக ஒரு மிக முக்கியமான பங்கு வகிக்குது. அதுக்கப்புறம் ஸ்டார்டம் ஆகிறாரு. அதாவது எப்படின்னா அவங்களுக்கு மியூச்சுவல்ன்ற மாதிரி தான் இருந்துச்சு எம்ஜிஆர் அவர்களை பொறுத்த அளவுக்கு. இவரும் வளர்ந்தாரு, கட்சியும் வளர்ந்தது.
ஸோ இவங்க அவங்களை யூஸ் பண்ணாங்க, அவர் இவங்களை யூஸ் பண்ணாங்கன்ற மாதிரி தான் இருந்துச்சு. அதற்கு பிறகு ஸ்டார்டம் ஆனதுக்கு அப்புறம் பிரச்சாரங்களுக்கு வராரு. அப்ப சீட்டு கேட்கல, பிரச்சாரம் மட்டும் பண்றாரு. அது அவருடைய உபகாரணமா பண்றாரு, பிரச்சாரம் பண்றாரு, கடுமையா உழைக்கிறாரு கட்சிக்காக. அதுக்கப்புறம் தான் சீட்டுக்கு வராரு. அதுக்கப்புறமா வந்து மினிஸ்டர் போஸ்ட் கேட்கிறாரு திரு கருணாநிதி வந்து சிஎம் ஆனதுக்கு அப்புறம். இதுல திரு கருணாநிதி அவர்கள் சிஎம் ஆனதுல எம்ஜிஆருடைய பங்கு மிகப்பெரிய பங்கு இருக்குது. கதை ஒன்று சொல்லுவாங்க, என்னன்னா எஸ்எஸ்ஆர் மட்டும்தான், எஸ்எஸ்ஆர் வந்து திரு கருணாநிதி அவர்கள் எஸ்எஸ்ஆர் வந்து திமுகல ஒரு மிக முக்கியமான பங்கு வகிச்சாரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏனால் திமுக இன்றைக்கு இருக்கக்கூடிய தலைமை கழகமான அந்த ஹெட் ஆபீஸோடைய நிலத்தை எஸ் எஸ் ராஜேந்திரன் அவர்கள், அவர் பெரிய பணக்காரரு, அது நிலத்தை அனாமத்துக்கு இனாமா கொடுத்தாரு, திமுகக்காக அவர் கொடுத்தாருன்னு சொல்லுவாங்க. அது கதைகளும் இருக்கின்றன. சோ அப்படி எஸ்எஸ்ஆர் அவர்கள்லாம் வந்து திமுகல மிக முக்கியமான பொறுப்புல மிக முக்கியமான இடத்துல வைக்கப்பட்டிருந்த ஒரு நபர். ஆனால் திரு கருணாநிதி அவர்கள் சிஎம் ஆறதுல எஸ்எஸ்ஆருக்கு விருப்பம் இல்லை, அவர் அப்ஜெக்ட் பண்றார். அப்போ ஒரு நாள் சத்யா ஸ்டுடியோ உட்காந்துருக்காரு எம்ஜிஆர், அங்க அவர் ஷூட்டிங் போயிட்டு இருக்கு. சத்யா ஸ்டுடியோல ஷூட்டிங் போயிட்டு இருக்க சமயத்துல காலையில ஒருத்தர் வர்றாரு. யாருன்னு திரு கருணாநிதி அவர்கள் வந்துட்டு இந்த மாதிரி எஸ்எஸ்ஆர் தான் பிரச்சனையா இருக்காரு, தடுக்கிறாரு, நான் சிஎம் ஆறுது அப்படின்னு. உடுப்பா நான் பாத்துக்கிறேன். அவர் சொன்ன வார்த்தை, நான் பாத்துக்கிறேன் விடு அப்படின்னாரு. சரி ஓகே, பொறுப்பை கொடுத்தாச்சு எம்ஜிஆர் கிட்டன்றாங்க. இது வந்து நாம் கேள்விப்பட்ட ஒரு கதை, நான் மக்கள்கிட்ட பகிர்ந்துக்கிற மக்களே. அப்போ இவர் என்ன பண்ணாரு, ஸ்டுடியோக்குள்ள போறாரு. அப்போல்லாம் no cellphones, there was a landline. எடுக்கிறாரு, ரிங் பண்றாரு. எஸ்எஸ்ஆர் வீட்டுக்கு இந்த கால் போகுது. அங்க அம்மா எடுக்கிறாங்க. எஸ்எஸ்ஆர் அம்மா எடுத்தோடனே இவர் அவங்க அம்மான்றார். அம்மா அப்படிங்கிறார். யாருப்பா? நான் ராமச்சந்திரன் பேசுறேம்மா. ஆ சொல்லுப்பா. அவங்க பயங்கர சந்தோஷம். மதியம் சாப்பிட்றதுக்கு வீட்டுக்கு வரேம்மா. ஆ வாப்பா, நான் சமைச்சு வைக்கிறேன். அவரையும் வர எஸ்எஸ்ஆர் வர சொல்றேங்கம்மா, ராஜேந்திரன் சொல்றாங்க. அவரும் வந்துருவாருப்பா. ஸோ எஸ் எஸ் ராஜேந்திரனு, எம்ஜிஆர், அம்மா, இவங்க 3 பேர் இருக்கிறாங்க. நேராக வீட்டுக்கு போயிடுறாரு. மதியம் ஸ்டுடியோ ஷூட் முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிடுறாரு, லஞ்சுக்கு போயிடுறாரு. போய் சாப்பிட உட்கார்றப்போ சத்தியம் கேட்கிறாரு எஸ்எஸ்ஆர் கிட்ட. ஒரு சத்தியம் பண்ண சாப்பாடு கை வைக்கிறேன். அவங்க அம்மா சொல்றாங்க, என்னப்பா சத்தியம்? அவரு கேட்கிறாரு, திரும்ப எம்ஜிஆர் கேட்கிறாரு, சத்தியம் பண்ணு சாப்பாடு கை வைக்கிறேன் சாப்பிட்றேன். எஸ்ஆர் சொல்றாரு, எப்ப நீ முதல்ல சாப்பிடுப்பா, மத்தெல்லாம் பேசிக்கலாம். இல்ல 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 இல்ல, நீ சத்தியம் பண்ண நான் சாப்பிட்றேன். என்ன சத்தியம் பண்ணும்? நான் சொல்றேன் நீ செய்யணும், இதான் சத்தியம், கூட நான் சாப்பிட்றேன். அவங்க அம்மா திட்டுறாங்க எஸ்எஸ்ஆர், ஏய் சத்தியம் தானே பண்ண என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க நீ, புள்ள சாப்பிட வந்திருக்கு, சாப்பிடாம கேட்கிற சத்தியம் கேட்கிறாரு, பண்ணு அப்படின்னு கத்துறாங்க. சரி சத்தியமாப்பா, சத்தியம் பாடின்னு சொல்றாங்களாம். ரைட் ஓகே, சாப்பிட்றாரு. அப்புறம் கேட்கிறாராம், கருணாநிதி சிஎம் ஆகணும்.
இதுதான் சத்தியம். ஸோ இப்படி திரு கருணாநிதி அவர்கள் சிஎம் ஆனதுக்கு, எஸ்எஸ்ஆர் அவர்களை வழி சரி கட்டுறதுக்கு எம்ஜிஆர் தான் வந்து அங்க ஒரு வேலை பார்த்தாரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எம்ஜிஆர் அவர்கள் அரசியலுக்கு புதுசு கிடையாது, ரொம்ப பழமையான ஆளு தான். ஆனால் அவர் கட்சி ஆரம்பிச்சது புதுசு. ஆனால் எம்ஜிஆர் எடுத்து இங்க வந்து விஜய் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அவர் எம்ஜிஆரோட கம்பேர் பண்றாங்க. ஏனால் எம்ஜிஆர் மாதிரி தான் வந்து இம்மீடியட்டா வந்ததுமே சிஎம் ஆகும் நினைக்கிறாருன்னு சொல்றாங்க. பட் ஆனா விஜயை பொறுத்தளவுக்கு 2026 அவங்க டார்கெட் கிடையாது மக்களே, 2031 அவங்க டார்கெட்னு சொல்றாங்க. ஆனால் இப்ப அடுத்த இன்னொரு ஸ்பேஸ் இருக்கு. சரி, எம்ஜிஆர் மாதிரி இல்லப்பா, எங்க விஜய் வந்து விஜயகாந்த் மாதிரி அப்படின்னு அடுத்த ஒரு பேஜ் சொல்றாங்க. விஜயகாந்த் அவர்களுடைய ஆளுமை தன்மை அப்படிங்கிறத அவர் அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடியே சினிமா வட்டாரங்கள் பார்த்தன. அதாவது நடிகர் சங்கம் கடன்ல மூழ்கி இருக்கு, அந்த கடனை தூக்கி உடைச்சி கடனெல்லாம் கட்டி மேற்கொண்டு அவன் கணக்குல வரவு வைக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னு யோசிச்சு மலேசியா சிங்கப்பூர்ல வந்து போய் ஷோஸ் நடத்தி அதை ஃபுல்லா இவரே கூட இருந்து செஞ்சு அதுக்கு ஒரு ஒரு நடிகரையும் போய் நேர்ல போய் பார்த்து இன்வைட் பண்ணி வர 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 சொல்லி, ரஜினி அவர்களா கமலா அவர்களா இருக்கட்டும் எல்லாரையும் போய் நேர்ல பார்த்து இன்வைட் பண்ணி வர சொல்லி அவங்க எல்லாரையும் கூட்டு போய் பத்திரமா கூட்டு வந்து ஒரு ஷோவை நடத்தி அவர் கடனை வந்து அடைச்சார். ஸோ அவருடைய ஆளுமைத்தன்மை அப்படிங்கிறதும் அவருடைய ஜெனராசிட்டி அப்படிங்கிறதும் இந்த உலகம் ஆல்ரெடி பார்த்துருச்சு கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி. இப்ப விஜய் அவர்களை பொறுத்தளவுக்கு என்ன பார்த்தாங்க மக்கள் அப்படின்றது ஒரு பெரிய question mark. Just because of the stardom alone, நீங்க பார்த்தா தெரியும் மக்களே, விஜயகாந்த் அரசியல்ல வந்து வரப்போயோ இல்ல எம்ஜிஆர் வரப்போயோ ஒரு எதிர்ப்பு கிடையாது. எம்ஜிஆர் கூட விட்டுருங்களேன், அது ரொம்ப அந்த காலம் அப்படின்னு சொல்லலாம். விஜயகாந்த் அரசியலுக்கு வந்த பொழுது விஜய் அளவுக்கான மத்த கட்சி தலைவர்கள்லாம் எதிர்க்கல. ஏன்னா விஜயகாந்தோடைய ஆளுமை அவங்களுக்கு தெரியும், அவங்களோட பவர் தெரியும்ன்றத அவங்களோட கூட்டணி வச்சுக்க முற்பட்டாங்க. அண்ட் இதை பார்த்து பயந்து எதிர்த்தது கருணாநிதி அவர்கள் எதிர்த்தார். ஆனால் விஜய் அவர்களை பொறுத்தளவுக்கு இவருடைய என்ன ஆளுமை மக்கள் பார்த்திருக்கிறாங்க, என்ன ஆளுமைய மற்ற கட்சிக்காரங்க பார்த்திருக்காங்க அப்படின்னா ஒண்ணுமே கிடையாது. ஜஸ்ட் because சினிமால ஒரு ஹீரோ நடிச்சிட்டு இருக்காரு, ஒரு ஸ்டார்டம் வேல்யூ இருக்கு, அந்த ஸ்டார்டம் வேல்யூ மட்டும் வச்சுக்கிட்டு கட்சியை ஆரம்பிக்கிறாரு, அந்த கட்சியில வெளியே போனா அந்த ரசிகர்கள் கூட்டம் கூடுறாங்க, இந்த கூட்டம் எல்லாம் ஓட்டாகும்னு இவங்க உள்ள அஜெண்டா கிரியேட் பண்றாங்க, இல்ல அஜெண்டா சொல்லப்படுது அப்படின்னால் இதை மட்டும் வச்சுக்கிட்டு ஒருத்தர் கட்சி ஆரம்பிச்சு உள்ள வந்து கூட்டத்தை கூட்டிக்கிட்டு இருக்காரு அப்படின்னால் இது நிச்சயமாக எல்லா மற்ற அனைத்து கட்சி தலைவர்களுக்கும் இது ஒரு எரிச்சல் இருக்கதான் செய்கின்றன. இது ஒரு கோபம் வருது. இந்த கோபம் நியாயமானதான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா நியாயமானதுதான். நீங்க கேரளால எடுத்துக்கோங்க மக்கள், இங்க பக்கத்துல இருக்கிற ஒரு ஸ்டேட் கேரளால ரொம்ப தெளிவா இருக்காங்க. என்னை ஆளுகின்ற தலைவன் சினிமா நடிகனாக இருக்கக்கூடாதுன்னு பாக்குறாங்க.
சரிப்பா, இது வந்து எல்லா டைம் ஒர்க் அவுட் ஆகுமா அப்படின்னு கேட்டால், அதாவது அரசியலையும் நான் இருக்கிறேன், சினிமாலையும் நான் இருக்கிறேன் அப்படிங்கிற விஷயம் இல்லை. அது எம்ஜிஆர் இருந்துட்டார். விஜயகாந்த் அவர்கள் அரசியல்ல இல்ல, சினிமால இருந்தாரு, சினிமால ஒரு தலைவனாவே இருந்தாரு. அரசியல் அப்படியே மாறினாருன்றது வேற கதை. நான் சினிமால மட்டும் இருந்தேன், அரசியல நான் ஒண்ணுமே நான் பண்ணல. இப்ப திடுதிப்புன்னு நான் உள்ள கட்சி ஆரம்பிச்சிட்டேன், just because with my stardom value நான் ஆரம்பிச்சு உள்ள வந்துட்டேன். ஸோ கூட்டம் கூடுறாங்க அப்படின்னும் பொழுது இந்த இடத்துல இந்த மக்களை ரசிகர்கள் என்று குறிப்பிடுவதில் என்ன தப்பு இருக்கு, என்ன தவறு இருக்கு அப்படின்னு தான் எல்லா கட்சியும் நினைக்கிறாங்க. இன்றைக்கு மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய இந்த ஒரு விமர்சனம் அப்படிங்கிறது அவரது மட்டும் இல்லை, எல்லா கட்சி தலைவர்களுடைய விமர்சனமும் இதேதான். என்ன உங்களுக்கு தெரியும் அரசியல் பத்தி? என்ன நீங்க பாத்திருக்கீங்க அரசியல்ல? ஒண்ணும் இல்ல மக்களே, சிம்பிள் நம்ம எக்ஸாம்பிள் திரும்ப சொல்லலாம். வேங்கை வயல் இஷ்யூ பத்தி பேசிக்கிட்டு இருக்காரு. வேங்கை வயல உண்மை என்னன்றது இவருக்கு தெரியாம அதை பத்தி அதை வச்சு அரசியல் பண்றதுக்கு பேசுறாரு அப்படின்னால் அப்போ what is his motive அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. நீங்கள் பார்த்தால் தெரியும், வேங்கை வயல் இஷ்யூல அவங்களுக்கு வந்து அதிமுகவை சேர்ந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒண்ணுமே பெருசா பேசியிருக்க மாட்டார். He knows what's the truth, what's a fact. ஒரு தப்பான ஒரு விஷயத்துக்கு இவர் சப்பக்கட்டு கட்டி அதை ஒரு பெரிய விஷயம் மாத்துறதுக்கு எதிர்கட்சி தலைவராகவே இருந்தாலும் அது விருப்பப்படலை. That's the political decency. அதனாலதான் நீங்க பார்த்துட்டு இருக்கணும், ஸ்டாலின் அவர்கள்லாம் பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியோட விமர்சனம் ஒண்ணு இருந்ததுன்னா அதை வந்து பெருசா மதிப்பார். அதே அண்ணாமலையை பெருசா மதிக்க மாட்டார். விஜயை பார்த்து எல்லாரும் கோவப்படுறாங்க, இரிட்டேட் ஆகுறாங்க. ஏன்னா இது ஸ்டார்டம் மட்டும் வச்சுக்கிட்டு அரசியலும் உள்ள இருக்கக்கூடிய சூழ்ச்சியும் உள்ள பண்ணக்கூடிய விஷயங்கள் எதுவுமே தெரியாம ஒரு வாய்ஸ் கொடுத்துட்டு இருக்காரு. உள்ள மக்களே, பரந்தூர் விமான நிலையத்துக்கு வாய்ஸ் தரேன் வாய்ஸ் தரேன் வாய்ஸ் கொடுத்துட்டு இருந்தாரு. பரந்தூர் விமான நிலையத்துக்கு பிரச்சனை, உண்மையான பிரச்சனை தெரியுமா இவருக்கு? அங்க உள்ள மக்கள் அனைவருமே நிலத்தை வாங்குவதற்கு எக்ஸ்ட்ரா பணம் எப்படி வாங்குறது அப்படிங்கிறதுக்காக அவங்க போராடினாங்க. அதுக்கப்புறம் திரு சேகர்பாபு அவர்கள் மூலியமாக சொல்லப்பட்டு இப்ப இருக்க மார்க்கெட் வேல்யூ என்னவோ அந்த மார்க்கெட் வேல்யூவை நம்ம பணமா கொடுத்துடுறோம் அப்படின்றத உறுதிமொழி கொடுக்குறாங்க. கொடுத்ததுக்கு பிறகு அவங்க அக்செப்ட் பண்றாங்க. ஆனால் அது பத்தாது, இன்னும் 2 மடங்கு எங்களுக்கு தேவை, ஏன்னா நாளைக்கு இது வேற வேல்யூவா மாறலாம் இல்லையா அப்படிங்கிற மாதிரி யோசிச்சு மறுபடியும் இந்த போராட்டத்தை அவங்க கண்டினியூ பண்றாங்க. இதற்கு ஒரு விஜய் போய் அங்க சப்பக்கட்டு கட்டிட்டு இருக்காரு அப்படின்னா, okay, think your put yourself in their shoes. ஒரு ஆட்சியாளர் இடத்துல விஜய் உட்காந்து யோசிச்சு பார்க்கணும், இந்த மாதிரி ஒரு அமௌண்ட் டிமாண்ட் வைக்கிறாங்கன்னா இந்த டிமாண்ட் நம்ம கொடுக்க முடியுமா அப்படி யோசிச்சு பார்க்கணும். ஜஸ்ட் because எதிர்த்தாதான் எதிர்கட்சி, ஆளுங்கட்சி எதிர்த்தா எதிர்கட்சி அப்படிங்கிறது கிடையாது மக்களே. அந்த எதிர்க்கிறதுலயே ஒரு நியாயம் இருக்கணும்ன்றதான் நீங்க சொல்லப்படுற விஷயம். அண்ணாவை பத்தி பேசிக்கிட்டு இருக்காரு. அண்ணா ஒரு வார்த்தை சொல்லுவார், மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனம் இருக்குன்னு சொல்லுவார். அந்த வார்த்தை அவங்க ஞாபகம் இல்லையா விஜய் அவர்களுக்கு?
இங்க என்னன்னா மக்களே, விஜய் அவர்கள் அவர் ஸ்டார்டம் மட்டும் வச்சு உள்ள வந்திருக்கிறது அப்படிங்கிறது தான் இங்க எல்லாருக்குமே எரிச்சல் ஊட்டுற விஷயமாக இருக்கின்றது. இல்ல அரசியல் ஞானம் இருக்கு, அரசியல் அறிவு இருக்கு, நிறைய பேசியிருக்காரு, நிறைய பேச்சு கொடுத்திருக்காரு, நிறைய பேச்சுலாம் ஃபர்ஸ்டே பேசியிருக்காரு. சினிமால இருக்கும் பொழுதே இவருடைய ஒரு சித்தாந்தம், இவருடைய ஒரு பாலிசிஸ் அப்படிங்கிறது மக்களுக்கு ஏத்த பாலிசியா இருக்கு, மக்களுடைய செல்ஃப் டிசிப்ளினை உயர்த்தும் விதமா இருக்கு. அப்பெல்லாம் ஏதாவது ஒரு பண்ணியிருக்காரா அப்படின்னு கேட்டா நில், ஜீரோ. சோ இதுதான் இங்க இவருக்கு கூடக்கூடிய கூட்டத்தை பார்த்து மக்கள் மற்ற கட்சி விமர்சனம் பண்றாங்க, இது ரசிகர் கூட்டம் அப்படிங்கிறாங்க. நான் அந்த வயதில் இல்லை மக்களை, நான் சில பேரை கேட்டு பார்த்தேன். எம்ஜிஆருக்கு கூடின கூட்டத்தை விட சிவாஜி கணேசன் அவர்களுக்கு கூடின கூட்டம் ஜாஸ்தி. சிவாஜி கணேசன் அவர்கள் அரசியல் இறங்கினார், குதிச்சார். அவருக்கு கூடின கூட்டம் எம்ஜிஆருக்கு கூடினதை விட ஜாஸ்தியா இருந்துச்சாம். அந்த கூட்டம் ஓட்டா மாறுச்சான்னு கேட்டா கிடையாது. ஆனா இன்றைக்கு இங்க உள்ள மக்கள், இப்ப நான் சில பேர்ட்ட கேட்கிறேன், விஜய் விஜய்னு விஜயோட தீவிர ஃபேனா இருக்கீங்க, யாருக்கு ஓட்டு போடுவீங்க? நான் விஜய்க்கு தாங்க ஓட்டு போடுவோம் அப்படின்னு சொல்றாங்க சில பேர். ஓட்டு வரும் 2026 விஜய்க்கு நிச்சயமாக ஒரு கணிசமான ஓட்டு வரும், அதுல மாற்றம் கிடையாது. ஆனால் அந்த ஓட்டு 2031 வரை கண்டினியூ ஆகுமா அப்படின்னால் கிடையாது, வாய்ப்பே இல்லை. 2026 விஜய் எம்எல்ஏ ஆவார், நிச்சயமா ஆவார். ஆனால் விஜயோட கட்சியில எத்தனை பேர் எம்எல்ஏ ஆவாங்கன்னு கேட்டா வாய்ப்பே இல்லை. இதை இன்னொரு விஷயம் பார்க்க மக்களே, 2026 தான் இவருடைய அட்மோஸ்ட் அந்த ஒரு ஃபேன் பேஸ் அவர் பார்க்க முடியும், நம்ம பார்க்கலாம். 2031 வரைக்கும் கண்டினியூ ஆகுமா அப்படின்னு கேட்டால் அடுத்த 5 வருஷத்துல இவர் எம்எல்ஏவா இருந்து பண்ணக்கூடிய விஷயங்கள், செயல்பாடுகள் எந்த அளவுக்கு விளையாட்டுத்தனமா இருக்கு அப்படிங்கிறதை மக்கள் கூடிய விரைவில் பார்ப்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. ஏனென்றால் இவருக்கு அரசியல் ஞானம் என்பதோ அரசியல் அறிவு என்பதோ நீங்க பார்த்தா தெரியும் மக்களே, ஒரு சில லா அண்ட் ஆர்டர் இஷ்யூஸ்க்கெல்லாம் திரு இபிஎஸ் அவர்கள் வந்து வாய்ஸே கொடுக்க மாட்டார் எதிர்த்து. He knows what's the fact. ஏனால் அவருக்கும் தெரிகிறது, இங்க திமுக அதிமுக ரெண்டு கட்சி மாறி மாறி வரும். நாளைக்கு நான் ஆளுங்கட்சியா இருக்கும் பொழுது இதே பிரச்சனை வந்தா நான் எப்படி இங்க ரியாக்ட் பண்ணுவேன், என்ன செய்ய முடியும் இந்த இடத்துல என்னால? அப்போ நான் எதுக்கு இந்த மாதிரி ஒரு தப்பான ஆட்களுக்கு நான் தேவையில்லாம குரல் கொடுக்கணும் அப்படின்றத அவர் சரியா யோசிச்சு பார்க்கிறாரு, ப்ராப்பரா யோசிச்சு பார்க்கிறாருன்றது தெரிகின்றது. ஸோ அந்த மாதிரி அரசியல் அறிவோ ஞானமோ விஜய்க்கு இருக்கா அப்படின்னு கேட்டால் இதுவரையில் நாம் பார்த்த வரையில் விஜய்க்கு அப்படி ஒரு ஞானம் கிடையாது. இப்படி ஞானம் இல்லாதவர்கள், அரசியல் அறிவு இல்லாதவர்களை தலைவனாக ஏற்றுக்கொள்ள முடியுமான்னு கேட்டா வாய்ப்பில்லை. ஆனால் இங்க இருக்க மக்கள் இவருடைய அரசியல் அறிவையும் ஞானத்தையும் எவ்வளவு குறைச்சி இருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டாங்கன்னா அதை அவங்க ஈஸியா யூஸ் பண்ணிக்கிட்டு அவங்க காரியத்தை சாதிச்சுட்டு போவாங்க அப்படிங்கிறதை கூடிய விரைவில் விஜய் புரிஞ்சுப்பாருன்றதை பார்க்க முடிகின்றது மக்களே. Stay kind of more political news and views மக்களே. நன்றி, வணக்கம்.